நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா ஏஷ்?
நல்லா இருக்கியா?
இருக்கீங்க? செல்ஃபி எடுக்குதுடா, எடுத்துருச்சு. அழிச்சிரு அழிச்சிரு அழிச்சிரு. எனக்கே சொல்லுங்க தமிழ்ல எழுதி. கசக்கும் லேசா. அடுத்து ரபிலோல் ஸ்பெஷலு, எல்லா ஸ்பெஷலு, ஸ்வீட்டு வேற லெவலில் இருக்கு. இப்போ தான் லேசாக வாயில் எடுத்து வச்சேன். முட்டை ரொட்டி தான் நண்பா. இதான் முட்டை போட்டு ஒட்டியிருக்கு. சாத்தா கெச்சப்பு போட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. Welcome. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலிலேருந்து சரியான வேலை. ஸ்கூல் விட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு டீயை குடிச்சிட்டு உட்காந்தா பொண்ணு கூட்டிகிட்டு காலேஜுக்கு போகிறேன்ட்டு காலேஜுக்கு போயிட்டு சாப்பிட அங்கே உட்கார வச்சு வெயிட்டிங். குளிக்காமல் அதே ட்ரெஸ்ஸோடு போனதுனால சரி வேணாம் என்னத்தை வீடியோ எடுத்துகிட்டு அதே ட்ரெஸ்லேயே உட்காந்துருக்கேன் எடுக்காமல் விட்டேன் நண்பா. அப்புறம் அங்கேயும் ஒரு டீ வாங்கி குடித்தேன். அது தெரிஞ்ச கடை தான் அங்கே ரோதா கிட்டனே. அவங்க ஏதோ ஏதோ தப்பாக போட்டாங்களா என்னன்னு தெரில, அதை நீ சாப்பிட்ருன்னு சொல்லி கொடுத்தானுவோ. மதியான சாப்பாடு இப்போ மணி ரெண்டு மணி, ஸ்கூல் போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சி. குளிச்சுட்டு தண்ணி செம்ம சூடு, சரியான சூடு. காலையிலே குளிக்கணும்னு பார்த்தேன், முடியாமல் அந்த பொண்ணு கூட்டிகிட்டு போயிடுச்சு, பெரிய பொண்ணு. இப்போ தான் வந்தேன். வந்து குளிச்சு கிழிச்சிட்டு சூடாக இருந்துச்சு தண்ணி, குளிச்சுட்டு இந்த ஒரு பரோட்டா சாப்பிட்டுட்டு இப்படியே போயிடலாம். காலையிலையும் சாப்பிட்டு கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது, மதியானம் சாப்பாடு கிடையாது. இதை சாப்பிட்டுட்டு இதோடு இன்றைக்கி முடிக்கிறோம். இன்னமும் நைட்டுக்கு தான் சாப்பாடு நண்பா. வாங்க இன்றைக்குள்ளே கண்டினியூ பண்ணுவோம். என்னன்னு பார்ப்போம். முட்டை ரொட்டி மூணு ரியாலா ரெண்டு ரியாலான்னு தெரில இந்த முட்டை ரொட்டி. இருங்க பார்க்குறேன். அதே தான் முட்டை ரொட்டி தான். வெறும் ரொட்டியை நம்ம கேரளா ரொட்டி இருக்குல்ல, சப்பையாக இருக்கும்ல, அந்த மாதிரி ரொட்டியில் முட்டையை காய்கறியும் போட்டு அடித்து ஒட்டிடுவாங்க. அதான் நினைக்கிறேன். இல்லையே முட்டை ரொட்டி கூட இல்லை நண்பா, வேறு ஏதோ ஒரு ரொட்டி. ஒரு நிமிஷம் இருங்க. முட்டை ரொட்டி தான் நண்பா. இதான் முட்டை போட்டு ஒட்டியிருக்கு. சாத்தா கெச்சப்பு போட்டு தடவிருக்காங்க. சாத்தா கெச்சப்புனா ம அந்த இது டொமேட்டோ பே இது கெச்சப் இருக்குல்ல, சில்லி கெச்சப்பு, அதை போட்டு உள்ளே தடவி வச்சுருக்காங்க. இதை பரோட்டா அப்படியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி மதியான சாப்பாடை மேட்ரை முடிக்க வேண்டியதான் நண்பா. புரிஞ்சுங்களா? எப்போல்லாம் காசு மிச்சம் பண்ண வேண்டியதாக இருக்குண்ணே. பிஸ்மில்லா. வேஸ்ட்டாக கிடச்சிச்சு. எப்படியும் மூணு ரியால் விற்பாங்க. மேடம் கொடுத்த அந்த ஏர் ஃப்ரைலேயே வச்சு சூடு பண்ணியிருக்கலாம். அப்பப்போ ஓடுது, செக் பண்ணல. சரி டைம் இல்லாதனால இதை சாப்பிட்டுட்டு இப்படியே கிளம்பிடுவோன்னு முடிவு பண்ணியாச்சு. ஓடிடும் மதியானத்துக்கு. பொண்ணு வேறு சாப்பிட்டுலேருந்து சீஸ் மாதிரி எதை வச்சு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு, நம்மளுக்கு கொடுக்காம வச்சிருக்கு. சொல்லியிருந்தா இப்போ அதையும் எடுத்து சாப்பிட்ருக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வரும்போது அந்த பிள்ளைங்க பார்த்து சாப்பிட்டா சாப்பிட்டது தான். அதை இருந்துச்சுன்னா நமக்கு தான் அது. பார்ப்போம் என்னான்ட்டு. ஓகேங்களா?
கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு இன்னும் வீட்டுக்கு போன பாடு இல்லை, மணி நாலாயிடுச்சு. லாஸ்ட்டாக பக்கலாவில் வந்து நிற்கிறேன். பொண்ணு எல்லாம் சேர்ந்து ஃபுல் ரவுண்டு, காலேஜையும் அழைச்சிட்டு ஸ்கூலையும் அழைச்சிட்டு கரெக்டாக வந்தேன். கரெக்டாக ஒருத்தன் காரை வந்து இடிச்சிட்டு போயிட்டான். வந்து இடிச்சிட்டு ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்கள், இடித்த ஃபோட்டோவை. நல்ல வேளை லேசாக பெயிண்ட் ஒண்டி போயிடுச்சு. இடித்த இடத்தையும் காட்டவா? இருங்க ஒரு செகண்ட் காட்டுறேன். இது பாருங்க, இது ஒரு கோடு. இதெல்லாம் பழசு இருந்தாலும் இங்கேயும் தேஞ்சி இங்கேயும் தேஞ்சி அந்த அழுக்கு மாதிரி இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்தா கா கிட்ட பார்த்தா தெரியும், ஃபோனில் பார்த்தா தெரியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பொண்ணு காலையில் ஒரு கோல்டு ரெட் வாங்கிடுச்சு, சி ரெட் ப்ளூ, இப்போ ஒரு ரெட் ப்ளூ. இன்னும் யாரும் வீட்டுக்கு போகல. நான் கூட சோறு வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. இவருங்க ரெட் ப்ளூ காலைல ஒன்று வாங்கி கொடுத்தேன். எனக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு ரெடியாக நிற்கிறேன். தம்பி ஹாலிதே நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஏஷ் கேஃபாலக்?
ايش مال الأرقية؟ الحمد لله.
ஆ அதான் நல்லா இருக்கியா? தமிழ் தெரியும்?
ها؟ ايش ايش قول؟
தமிழ் எனி அக்கி கலாம் அதா தமிழ் தமிழ் லாங்குவேஜ் எனி ஹக்கி கலாம் தமிழ் ಇಂತ அரபி சா ஆனால் தமிழ் லாங்குவேஜ் தெரியுமா?
ايوه. طيب ايوه. ايوه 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 انت تتكلم. ايوه ايوه.
எனி ಇಂತ அரஃப் ما يعرف صح؟
لا، ما اعرف ولا شيء.
طيب طيب ஓகே. கொல்லு பாருங்க, பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் அந்த பக்காலாவில் வாங்கிட்டு இருக்கு ஜாமான் எல்லாம் படுத்து கிடக்குது, திண்டுபிட்டு இருக்குது எல்லாம். ஓகே, நமக்கு கப்சா சோறு தான் இன்றைக்கி நாலு மணிக்கு மேலே. மதியானம் அதை சாப்பிடக்கூடாது. பரோட்டா சாப்பிட்டேன் பரோட்டா சாப்பிட்டேன். காசு கம்மியாக செலவு பண்ணோம், ரொம்ப செலவு பண்ணக்கூடாது, அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு வேற நினச்சிட்டு இருந்தேன். நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சா, பசி வந்துருச்சு. மணி கரெக்டாக நாலு ஆக போகுது. அப்புறம் காலேஜ் போய் அன்றைக்கி ஜாமான் வாங்கினதுக்கு ஒரு அஞ்சு ரியாலு தர வேண்டிய காசு தரணும் தான். சரி அஞ்சு ரியால் வந்துருச்சே, அது வராத காசு கணக்கில். அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு ரியால் தானே போட போகிறோம். மொத்தம் பதினோரு ரியாலுக்கு இந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்தாச்சு. சாரி பன்னெண்டு ரியால். சுட்ட கோழி வச்சுருக்கானோ உள்ளே, ஒரு ரியால் கூடயா. இப்போ சுற்றுற கோழி தான் பதினோருவா, சுட்ட கோழிக்கு பன்னெண்டு ரூபா வாங்கிட்டு வந்தாச்சு. அதை சாப்பிட்டா நைட்டு ஒரு பத்து பதினோரு மணி முடிக்கும். அது கூட இடையில ஒரே ஒரு டீ குடிக்கலாம், இல்லை ரெண்டு டீ கூட மாறி கூட போகலாம், தெரியாது. வர வந்துக்கிட்டு இருக்குங்க இன்னும். ஆமாம், எங் காலையிலேருந்து பக்காலாவில் போய் ஒரு முப்பது ரியாலு, காலைல இருபத்தி ரெண்டு ரியாலு ரெண்டு வாங்கி கொடுத்தேன். அதுவும் இன்னொரு பொண்ணு குடிச்சிச்சு. இப்போ ஒன்று வாங்கிட்டு வந்து நான் வச்சேன். அதுக்கப்புறம் வண்டியிலே உட்காந்த பொண்ணுங்க இருக்கோன்னு சொல்லிட்டு வாசலே போட்ட போனால் ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு ஒருத்தன் இடிச்சிட்டு போயிட்டான் வண்டியை. நான் வந்தோன்னே அதுங்க இறங்கி உள்ளே பக்காலாவுக்கு உள்ளே போதுங்க. இன்னும் வரல. ஏன் கேட்குறீங்க? போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கண்டினியூ பண்ணோம் நண்பா. இதான் நண்பர்களே கப்சா சோறு. இது சுட்ட கோழியில் பாதி.
இது அந்த தக்காளி சோஸு, தக்காளி பச்சை மிளகா மல்லி இதெல்லாம் போட்டு மிக்சியில் கறக்க கறக்குன்னு அரைக்கிறது. இது ஜெர்ஜிரி இலை, இதை சும்மா வெறுசாக சாப்பிட்றது. இது மிச்ச சோறு, ஒரு எலுமிச்சம்பழம், சாரி எலுமிச்சம்பழம் கரெக்டாக சொல்லிட்டேன், பச்சை மிளகா, இதை எல்லாத்தையும் வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்ப்போமா? ம் சோறு டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் சோறு, ஒயிட்டு சோறு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. கறி, கோழிக்கறி இவங்கள்ட்ட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊர்லலாம் இந்த மாதிரி டேஸ்ட்டே வராது உங்களுக்கு. இந்த இலை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த ஆயில் ஐட்டம் சாப்பிட்றதுக்காண்டி இது சாப்பிட்றாங்க. இது எதுலேருந்து வந்த இலை என்னன்னு தெரியாது. சவுதியில் வந்ததுலேருந்து சாப்பிட்றேன். இப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க. இதுக்கு பேர் ஜர்ஜிர். கூகுளில் ஏதாவது சர்ச் பண்ணி இது வெந்தய இலையா இல்லை வேறு எதுவும் இலையா, இது என்ன இலைன்னு பார்த்து எனக்கே சொல்லுங்கள் தமிழில் எழுதி. கசக்கும் லேசா, நல்லாயிருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் நண்பா. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த பாருங்கள் சட்னி டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியணும் தான் இப்படி காட்டுறேன். எப்படி உட்காந்து இந்த ரூமில் உட்காந்து எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? ம் பெட்டு மேலே கவ சூப்பராக விரித்து அது மேலே போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த டியூட்டி வரும்போது பண்ணுறேன். இன்றைக்கி காலையிலேருந்து நல்லா வச்சு செஞ்சு இப்போ தான் வரேன். ஆனால் அந்த மதியானம் சாப்பிட்டதோட அந்த சாப்பிட்டேன்ல ஒரு இந்த ரொட்டி, முட்டை ரொட்டி, அதோட சரியாருன்னு பார்த்தா கரெக்டாக இங்கே வந்தோன்னே பசியாக இருந்துருச்சு. வாங்கிட்டு வந்து சாப்பிட வந்துட்டேன் நண்பா. உடனே என்னடா இவன் இப்படின்னு நினச்சிடாங்க. எதாக இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, ஜரீர் மால் வந்து மொபைல் வாங்க வந்தோம். எஸ் டுவெண்ட்டி என்னடா சரி sorry A fifty five two T என்னது டூ ஃபிஃப்டி சிக்ஸ் தானே இப்போ மாற்றுறோம். ஏற்கனவே வாங்கிட்டோம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி. அதை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இரநூத்தம்பத்தாறு ஜிபியாக வாங்குகிறோம். பாக்ஸை பிரிக்கவே இல்லை பையன். அதுக்கு ஒரு சார்ஜரும் ஒரு ஹெட்ஃபோனும் ஃப்ரீயாக இருக்குது. அதை வாங்குறது வந்தோம். பாருங்க எவ்வளோ பெருசு. ரேஷங்கல்ல கூட இவ்வளோ கூட்டம் நிற்காதியா, இவ்வளோ கூட்டம் நிற்கிது ஃபோன் வாங்குறதுக்கு. ஏகப்பட்ட கூட்டம். இங்கே பாருங்கள் மொபைல்ஸ்லாம் காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஹவாவி கம்பெனி. என்ன உங்களுக்கு வீடியோ கிளியராக தெரியுதான்னு தெரியலையே. வேறு இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்தது இப்போ ஹவாவியில். ஐஃபோனு பழசு. ஜெரியில் எப்போவுமே விலை கூட தான் இருக்கும். அமேசான் நூலில் தான் கம்மியாக இருக்கும். அவ்வளோ மொபைல்ஸ் இருக்குது.
வாட்சி, ஏகப்பட்ட ஐட்டம்ஸு இருங்க, அங்கெல்லாம் காட்டுறேன். என்ன மாதிரி ஒரு ஃபுல் கூட்டம். M one Apple laptop offer rate கம்மியாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், எம் டூ பதிமூணு இன்ச்சு நாலாயிரத்தி சாரி மூவாயிரத்தி எட்நூறு.
ஜி இது ஓகேவா?
அமேசானில் கொஞ்சம் கம்மி. அது ப்ரோ மாடல்ரா.
ம்.
இங்கே பாருங்க, ஸ்பெஷல் ஆஃபரா இதுதான்.
இது இது
எது
ஃபோர்டீன் ஃபோர்டீன்.
லே, இதெல்லாம் உனக்கு யூஸ் பண்ண முடியாதுடா. இதெல்லாம் கூடடா, சரியான காசு கூடடா இதெல்லாம். அது தாண்டா நமக்கு சாதா மாடல் தாண்டா கரெக்டாக இருக்கும்.
அப்படியா? ஆ.
இதெல்லாம் ஓவர் ரேட்டு. இங்கே பாருங்க, ஐஃபோன்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்குது.
நம்ம ஆளு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல உட்காந்து.
ஐபேடு இங்கே பாரு, இந்த பேனா இருக்குல்ல, இதை இப்படி எங்கேருந்து உருட்டி விட்டாலும் சரி, இப்போ இது இருக்கே ஆப்பிள்னு இந்த லோகோ வந்து மேலே நிற்கும்.
ஆமா. சரி. ஆ.
எங்கேருந்து நீ உருட்டி விட்டாலும் ஆப்பிள் லோகோ மேலே வரும்.
சரி.
அங்கே வந்து தான் கரெக்டாக நிற்கும்.
பரவாயில்லையே, வேற லெவல் தான்ல.
அதோட செட்டிங்ஸ் இங்கே பாரு, இதில் சார்ஜ் ஆகும் பாரு. வச்சோன்னே
வாவ் வாவ். ஆமா, பென்சில் ஹண்ட்ரட் ஆயிருச்சு.
வேறு மற்றவெல்லாம் குத்தணும் சார்ஜை போட்டுட்டு, இதில் வச்சாலே சார்ஜ் ஆகிடும்.
ஆ, அது சொல்லுங்க, வச்சாலே சார்ஜ் ஏறுதுல்ல.
ஆனால் எவ்வளவு காசுன்னு தெரியுமா?
எவ்வளோ?
எழுநூறு ரியாலு.
பென்னு மட்டுமா?
ஆ, இந்த பேனா வந்து எழுநூறு ரியாலு, அறநூறு ரியாலு.
ஓ.
இதான்டா இது. அங்கே பாரு, ஆப்பிள் ஸ்டூடியோ. ஆப்பிள் ஸ்டூடியோவும் பக்காவாக இருக்கும். அக்கா மக்க, இதெல்லாம் பார்த்தா என்ன மாதிரி இருக்கு பாரு, எவ்வளோ ஸ்டைலாக. இங்கே பாரு, இதெல்லாம் தேட்டரில் வச்சு எடிட்டிங் பண்ணுறது.
ம், கண்டிப்பா.
ம், இது கலர் நல்லா இருக்குல்லடா.
ஏன் பென்சில் ப்ரோனே போட்டிருக்கீங்க அதுல?
ஆ,
ஜி உங்களுக்கு நான் இருங்க, உங்களுக்கு கால் பண்றேன் ஒரு நிமிஷம். ஏங்க நான் தான் சொல்றேன்ல, அஹ், உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கான்னு பார்ப்போம், செக் பண்ணுவோம்.
இதோ M three eight G B RAM, more information.
eligible இருக்கான்னு பார்த்து செக் பண்ணுவோம்.
நம்மளும் ஆப்பிள் நோண்டுவோம்ல. ஏ அப்பா, எட்டு ஜிபி டிடி மெமரி.
இல்லை, நான் இப்போ உங்களுக்கு அடிக்கிறேன். காரில் உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டே வாங்க சரக்குக்கிட்ட.
யாருடா? ஓகே நண்பா, அதுக்கு மேலே எனக்கு நோட்ட தெரில. அவ்வளோ கல் லைட்டு வெளிச்சமாக.
ஏன் நோண்ட தெரில நமக்கு?
இங்கே பாரு இந்த ப்ரோ, இது என்னடா ஸ்க்ரீனா இல்லை பேப்பரா டிவியாடா?
பென்சில் ப்ரோன்னு இருக்குல்ல, வேற லெவல். இல்லை இல்லை, இது இதுதான் ஸ்க்ரீன் ஸ்டிக்கர் தான்.
ஸ்டிக்கர் தானே.
ஸ்டிக்கர் இல்லை.
ஆப்பிள் டிவி எல்லாம் வச்சுருக்கானுடா. லேப்டாப் நூற்றி பன்னெண்டு எஸ்எஸ்டிடா.
ஓகே.
எஸ்எஸ்டி பதினாறு ஜிபி ரேமு.
ம்.
என்ன கம்பெனி?
ஏவோ ஏவோ.
ம், ஏஓங்கிறது சாஃப்ட்வேர் உள்ள லேனோவா.
ஓ ஆ, லெனோவா.
ம், ஆ, மூவாயிரத்தி எழுநூறு ரியல் தான்.
மாடல் நேம் லெனோவால. ஓகே.
இதையும் லோனில் எடுத்துக்கலாம்.
மைக்ரோசாஃப்ட். சிச்சி, லோன்லாம் எடுக்கக்கூடாதியா?
ம், இங்கே ஒரு ஒன் டிபி முப்பத்தி ரெண்டு ஜிபி எடிட்டிங்க்கு அப்படி தான் இருக்கும்.
ம்.
இது என்ன கம்பெனி தெரியுமா?
ஆ.
லேனோவாலே வேறு இந்த இது யோகான்னு.
யோகா.
ஆனால் லேனோவா தான். பின்னாடி பாரு, கண்ணால் எழுதியிருக்கு பாரு.
யோகா யோகான்னு படிக்கிறதா யகான்னு படிக்கிறதா?
எப்படியாவது படித்து தொலை, அவ்வளோதான்.
யகா.
இது இதுவும் அதே கம்பெனி தான்.
லெனோவா தான்.
இந்த சைடு நிறையா மாறி மாறி இருக்கும், ஏகப்பட்டது.
ம்.
எட்டு ஜிபி ரேமு.
ஹெச்டி ஹெச்டிஎம்ஐ.
ஏ ஏசர்ரா, லேப்டாப் பெருசாக இருக்கும்.
ம்.
ஏசரு எட்டு ஜிபி ரேமு, ஐநூற்றி பன்னெண்டு எஸ்எஸ்டி, ஆயிரத்தி எட்நூறுரூவா தான்.
பரவாயில்லையா?
இது வாங்கிக்க உனக்கு Full HD resolution.
ஆ. ஆமாம்.
இசூஸு. உனக்கு எந்த லேப்டாப் ரொம்ப பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது டெல்லு தான் பிடிக்கும்.
டெல்லு. எனக்கு இதான் ஏசரு, இந்த கம்பெனி பிடிக்கும், சின்னதாக பிடிக்கும்.
அப்படியா? ஆ.
இது பாரு எவ்வளோ இருக்குன்னு.
ஓ.
இது பாரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிராஃபிக்ஸுக்கா
ஃபோன் ஃபோன் காஸ்ட்டோட கம்மியாக இருக்குல்ல?
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எஸ்எஸ்டி ஐ த்ரீடா.
ஆ.
ஓ ஐ த்ரீ, இது ஐ ஃபைவு.
ஐ த்ரீ. ம்.
அதை பார்க்கணும் லேப்டாப்பில் ஏகப்பட்டது இருக்குது.
ஆ, மைக்ரோசாஃப்ட் அங்கே இருக்கு. உங்க அதை பாருங்க.
இங்கே பாருங்க ஏசரு. அடுத்தது அதை விட்டா அடுத்தது எங்க மைக்ரோசாஃப்ட் எப்போதுமே விலக்கூடாடா. இது சார்ஜரை உருவி இருக்கியா?
ஆ. இல்லை.
இது எப்படின்னா இங்கே பாரு, நூற்றி பன்னெண்டு பதினாறு எவ்வளோது பாரு ரேட்டு.
ஆ. ஓஃப், ஆறாயிரத்தி எட்நூறுவா.
ம் ஏன்னா இவன்ற ஆ விண்டோஸுப்பா.
ம். ஊரு காசு எவ்வளோயா வருது? ஒன்றே முக்கால் லட்சமா?
இதில் லைட் எரியும், மேக்னெட் மாதிரி ஒட்டிக்கும், ஆப்பிள் மாதிரியே இவன் ஒட்டிக்கிறோம்.
பரவாயில்லையா? சூப்பர் தான்.
இது பாரு அவன்றதான். இதுவும்
அடி ஒவ்வொரு ஆப்பிள்.
அக்கா இதுவும் அப்படி தான்டா இருக்கு.
ம்.
ஃபுல் கலர் ஏற்றி வச்சிருக்கான்டா, தெரியுதா இல்லையா?
செமையா இருக்குல்ல?
ஏ அம்மா ஃபுல் கலர் ஏற்றி வச்சிருக்கான். இது பாரு அதே மாதிரிடா இதுவும்.
ம். இது டேபு மாதிரி இருக்கு.
ஆ இது லே இதுக்கு அந்த இது வந்துடும், அட்டை அப்படி அடிக்கிறது.
ஆ. ஓ, கீபோர்டு இல்லை.
இந்த இருக்கு பாரு. ஆ கீபோர்டு வந்துடும் அட்டையிலேயே.
ஆ ஆ ஆ.
அதுவும் சார்ஜ் குத்தி செம்மையாக அடிக்கிறது தான்.
பரவாயில்லையா? இதுவே ஓகே தான் உங்களுக்கு.
அக்கா மாக்க ஏன் இது
ஆனால் இது எவ்வளோ? ஆறாயிரத்தி எட்நூறுவா வருதுல்ல?
இதெல்லாம் கூடடா, ஸ்டைலாக தூக்கிட்டு போகிறதுடா.
அதுக்கு ஆ அதுக்கு மேக்கே எடுத்துடலாம்.
ம் இது பாரு ரெண்டாயிரரூவா. ஐ ஐ த்ரீலேயே ரெண்டாயிரம் ரூபாயா? என்னத்துக்கு இவ்வளோ ரேட்டு? ஹெச்பி ஹெச்பி தான் என் ம என் மச்சினன் இருக்கான்ல, அவனுக்கு ஹெச்பி தான் பிடிக்குமா?
சிச்சி, ஹெச்பிலாம் வேஸ்ட்டு.
ஆ அவனுக்கு சொல்கிறான்டா ஹெச்பி தான் நல்லதுன்னு.
ஆஹ. ஆ.
ஆனால் ரேட்டை பாரு, எல்லாமே கம்மி, ரேட்டு கூட.
ஓ. ஹெச்பி எல்லாத்துக்குமே என்ன முக்கியம்?
ம் ம்
ப்ராசஸர் தான் முக்கியம். ப்ராசஸரும் ஒன்று ஒன்று என்னமோ ஒன்று இருக்குமே.
இது பாரு, அவ்வளோதான் நவரு. இது எல்லாத்தையும் காமிப்போம் மக்களுக்கு. எவ்வளோ லேப்டாப்ஸு. ம் ஒன் டிபி பதினாறு. ஏ அம்மா சரியான காசு கூடடா. ஹெச்பிடா இந்த சைடு ஃபுல்லாக. இந்த சைடு என்னது?
ஆ.
இசூஸா?
இது வந்து இது ஆசூஸ்
அசூஸா இசூஸா? அசூஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. இதெல்லாம் இங்கே பாரு ஐ நைனு.
Vivo book.
எம்மாடி இதெல்லாம் வாங்க முடியாதா நம்மளால்? டிவியே பாரு, இந்த டிவிலாம் எனக்கு ஆசைடா வீட்டுக்கு கொண்டு போகணும்.
ஏன் வாங்க முடியாது?
இந்த எல்ஜியில் எவ்வளோ பெரிய டிவி பாரு.
ஏன்?
எல்ஜி இல்லைடா அது, அதுதான்டா எல்ஜி.
டிசிஎல்லு.
டிசிஎல் என் ரூமில் இருக்கிறது தான். ஆனால் நல்ல கம்பெனி தான், சைனா கம்பெனிலேயே.
அப்படியா? ஆ.
எவ்வளோ பெருசு. என்னடா இது அக்கா மக்கா, இதில் என்னடா கிளாஸு?
வேற லெவல்ல இருக்குல்ல?
ஏ தெரிலடா அந்த அளவுக்கு பிளாஸ்டிக்கு.
ஆ. இங்க அதான் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல.
ஒன்றுமே தெரிலடா.
இல்ல, அதான் செம்மையா இருக்கு.
அக்கா மக்கா கேமரா நல்லாயிருக்கும்.
கேமரா குவாலிட்டி பாப்போமா?
ஆறாயிரம் ரூபால.
ஓ my God, வேற மாதிரியா?
முன்னாடி வை.
இங்க வரியா?
ம்
வேற லெவல் இல்ல?
திருப்பு, ஃப்ரெண்டை திருப்புடா. லே பைத்தியம், உங்களை கேமரா ஃப்ரெண்டில் திருப்புடா.
ஓ! நம்ம ஃப்ரெண்ட்லியா?
ஆ நம்மளும் எப்படி நிற்கிறோன்னு பார்ப்போம்.
சாரியா. ஆனா <laughs> ஆமா.
ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? செல்ஃபி எடுக்குதுடா, எடுத்துருச்சு.
எடுத்து
அழிச்சிரு அழிச்சிரு அழிச்சிரு. ஆ
அடி ஒவ்வொரு
அங்கே அழிச்ச இடத்துலையும் இருக்கும்.
ஆ.
அழிச்ச இடத்துலையும் இருக்கும். இவங்க வேற நிற்கிறாங்க லேடிஸு. இரு மாற்றிக்குவோம்.
லேப்டாப் செட்டிங் மாரி, ஒரு சின்ன மினி லேப்டாப் மாரி.
ம் அது சரி.
அப்படியே அப்படியே ஆப்பரேட் பண்ணிக்கிட்டு, இது பண்ணிக்கலாம்.
ம் இந்த ஃபோனை எடுத்துக்கேன்டா, ரொம்ப பெருசாக ஒன்று இருக்கு.
<laughs> அது டிஸ்ப்ளேயா?
அக்கா மக்கா இந்த இருக்குடா, நம்ம வாங்கி யூஸ் பண்ண ஃபோனு. ஏய் இது யூஸ் பண்ணல, எஸ் டுவெண்ட்டி த்ரீ தானே யூஸ் பண்ணோம்.
என்ன? ஆமா.
இது டுவெண்ட்டி ஃபோரு. எட்ஜ் இல்லாமல் எப்படி இருக்கு பாரு, கரெக்டாக ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு.
செம்மையா இருக்குல்ல?
ஆ ஆ
இதுதான் சூப்பரு. ஆனா எஸ் டுவெண்ட்டி த்ரீ வேஸ்ட்டு. ஏன்னா எட்ஜி ஃபோன் இல்ல.
ஆ ஆனால் ரெண்டுமே ஒரே இதுதான்.
அது ஆமா, ஆமா, ஆமா.
மூவாயிரத்தி எட்நூறுரூவா.
ஆனா இதுல ஏ ஒன்னு ஏஐ இது இருக்கு.
ஐஃபோனு விலை குறையாதுடா, இது விலை குறைஞ்சதுடா.
ம். ஆஹ இதுல ஆப்ஷன் வந்து ஏஐ ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம்மா, எல்லாமே என்னென்னமோ இருக்குது அதில்.
ஆ. ம்.
நம்ம இப்போ மாற்றின ஃபோனுங்க இது பாரு, இதையும் டச் பண்ணு, அதையும் டச் பண்ணு.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர்.
இது என்னது, எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவா?
ஆ, ஆமா.
பார்த்துக்க, இதையும் பார்த்துக்க எப்படி இருக்குன்னு, பின்னாடி முன்னாடி.
சரி. சரி. ஓகே, ஓகே.
எவ்வளோ ரேட்டு இது?
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் இது.
ஆ ப்ளஸ்ஸா?
ம். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் இது.
டே ஆ எவ்வளோது?
மூ மூவாயிரத்தி நானூறுவா.
மூவாயிரத்தி நானூறுரூவா. இங்கே வா, ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு இந்த இருக்கு பாரு அதே ஃபோனு.
ம். இப்ப இதான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இல்லை அந்த ஃபோனு இந்த ஃபோனே டிஃப்ரெண்ட் பாரு, ஏதாவது குறை இருக்கான்னு.
இல்ல?
ஒரே மாதிரி இருக்கும்டா.
ஆமா.
அதுக்கு எதுக்குடா அவ்வளோ ரேட்டுங்கிறேன்.
இல்ல அது கொஞ்சம் கர்வ் ஏஹ இது பாக்ஸ் மாரி இருக்கு.
கேவுலாம் இல்லை. ம்
அது கொஞ்சம் கர்வா இருக்கு.
ஓ லேசா லேசா அந்த பிடிக்கிற இடம்.
ஆ. ஆ. சாரியா ரொம்ப புடிச்சது. எப்படி தெரியுமா இது?
ம் கீழே காட்டுறா கேமரால.
சாரியா. இத இப்படி ஓப்பன் பண்ணி, இப்படி எடுக்கலாம் வீடியோ.
ம் ம் ஆ கே ஆ ஆ ஆ
சரிங்க காமிக்கிறேன் பாருங்க. இதோ இருக்கா? இங்க இருங்க. இப்படி எடுக்கலாம்.
ஆ நம்ம எந்த இது ஆங்கிள் எடுக்கிறோன்னு எப்படி தெரியும்?
நம்ம இங்க இருங்க. இப்ப இ இதுல வந்து அந்த இது இல்ல பாருங்க.
ஆ
டிஸ்ப்ளே காமிக்கல பாருங்க. இது மட்டும் காமிக்குது பாருங்க.
ஆனால் ஃபுல்லாக வந்துடும்.
ஆனா இப்படி இருந்தா ஃபுல்லா வந்துரும்.
ஆ ஓகே ஓகே.
புரியுதா? ஆனா இந்த இடத்துல மடிஞ்ச மாரியே இல்ல பாருங்களேன்.
ஆமாண்டா, எப்படி இவ்வளோ மடிக்கிறோன்னு அந்த பிள்ளை இதை
வேற லெவல்ல இருக்குல்ல? அதான், அதான், அதான் டெக்னாலஜி.
ஒன்றுமே தெரியலடா.
வேற லெவலு.
இது கேமராவா?
நல்லா கூர்ந்து பார்த்தா தான் தெரியும்.
இல்லை இல்லை.
ம்.
ஆ ஆனால் வைக்காமக்க டிஸ்பிளே இங்கே வர்றா, கையில் மடிக்கிற மாதிரி.
செமையா இருக்குல்ல? பேப்பர் மாரி இருக்கு பாருங்க சென்டர்ல. இல்ல?
இது ஐயோ உழுதுரா, வழுக்குதுடா.
ஐயய்யோ! சரியா.
வாட்சா படுறா.
பின்னாடி இங்க பாருங்க. பின்னாடி டிஸ்ப்ளே சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆ இதுலேயும் கேமரா இருக்கலாம்டா, நீ இப்படி வச்சு.
ஆ ஆமா. அங்க பாருங்க.
ஆ
ஓ my God! வேற லெவல்.
சூப்பராக இருக்குடா.
ஆமா.
இங்கே ஒரு வாட்சை இது கையில் கட்டியிருக்கியா?
இல்ல. என்ன வாட்ச் எடுத்தது போட்டுருமா?
என்னடா இது? ஆ
வாட்ச் எடுத்தது போட்டுருவோம்.
எவ்வளோ டெமோ ஃபோனு இந்த இந்த ஃபோனு?
டெமோ ஃபோன் நிறையா இருக்கு. இந்த வாட்ச் தான் எனக்கு செட் ஆகும்.
இது அல்ட்ரா மாதிரியே போட்டிருக்கான் பாரு.
அல்ட்ரா. ஆமாம்.
ஐஃபோனை என்ன போடுதோ அதை திருடுறான்டா இவன்.
ஆனால் இப்போ அல்ட்ராவில் வந்து ஏதோ கோடு வருதுன்னு இஷ்யூ சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா?
என்னன்னு தெரில. நான் வாட்ச் இது முடியும் வாங்கினதே இல்லை. வாங்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
ஆப்பிள் வச்சு தான் வாங்கி கட்டணும்.
ஆப்பிளா?
ஆப்பிள் தான் கண்டிப்பாக கட்டணும்.
ம்.
சூப்பராக இருக்கு. இது என்னடா படுக்கையில் வச்சுட்டே, இது எப்பட்றா?
என்கிட்ட ஃபார்ட்டி டூ. ம்.
ஓ இப்படி தானா?
இங்கே இருங்க, டெமோ ஃபோன் எடுத்துகிட்டு போடுவோமா? இங்கே இருங்க, டெமோ ஃபோனு.
ம் ம் என்னடா கீழே சும்மா படுக்கையில் போட்டாச்சு ஃபோனை. Five G.
ம், ஃபைவ் ஜி.
லே அப்படி இல்லைடா தம்பி, அது படுக்கையில் வைக்கிறது தான்.
அப்படியா?
ஆ இப்படி படுக்கையில் வைக்கிறது. ஆ அதுக்குள்ளே கரெக்டாக வைக்கணும், ஒயர் உள்ளே தள்ளு. சரி விடு, நமக்கு ஏன் தேவையில்லாது. சரி போமா, வேறு என்ன பார்க்கணும்?
ம்.
கவரு, ஸ்டிக்கரு.
வேற ஒரு இதுதான் பார்க்கணும்.
எது
இந்த புது ஃபோனுக்கு ஒரு ஸ்டிக்கர் இல்லை, டெம்பர் டெம்பர் கிளாஸ்.
ஸ்டிக்கரா? அந்த ஃபோனுக்கெலாம் டெம்பர் கிளாஸ்லாம் இங்கே அறுபத்தொம்போது ரியாலுக்கு மேலே வரும். நூறு ரியாலு.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, போட்டுருவோம்.
ஆ சரி சரி ஓகே.
போட்டுருமா?
ம் ஆமாடா. ஃபோனை எடுத்து வெளில காட்டு. என்ன ஃபோனு?
ஃபோன் வந்து A fifty five A fifty five
ah காட்டுறா, மக்களுக்கு காட்டுறா. ஜரீரில் இந்த ஃபோனு இரநூத்தம்பத்தாறு ஜிபி வாங்கியிருக்கோம். இதுக்கு ஒரு ஹெட்ஃபோனும் சார்ஜரும் ஃப்ரீ.
ஹெட்ஃபோனும் ஒரு சார்ஜர் ஃப்ரீ.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரியாலு இந்த ஃபோனு சவுதியில்.
இதுதான் இதுதான் அந்த ஹெட்ஃபோனு.
ஹபீபி ஒரு நிமிஷம், பழைய ஹெட்ஃபோனை காட்டுறா.
இதுதான் இதுதான் அந்த ஹெட்ஃபோனு.
ஆ இது ஃப்ரீ, எண்பத்தொம்போது ரியாலாம்.
ஆமாம், இது டுவெண்ட்டி ஃபைவ் what வந்து சார்ஜரு.
சரி சார்ஜரு தொண்ணூத்தொம்பது.
இது வந்து நூறு ரியால், தொண்ணூற்றி ஒம்பது ரியால். ஆமாம்
திருட்டு பழுவோ. இந்த செல்லை நம்ம ஜரீரில் தவிர வேறு எங்கே வாங்கினாலும் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாயோ அறுபது ரூபா தான் போட்டுருச்சு. இவன் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரெண்டையும் ஃப்ரீன்னு கொடுக்குறான். அதுக்குள்ளே காசை எடுத்துக்கிட்டு தான் தரான்.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கிட்டு தான் தரா. என்ன நமக்கு இதில் ஒரு ஃபைதானா இரநூத்தம்பத்தாறு ஜிபி.
இரநூத்தம்பத்தாறு ஜிபி அங்கேயும் அதே தான்.
ஆ, அது வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் நம்ம பழசு.
அது நூற்றம்பது ஆயிரத்தி நூறுரூவா தான்.
ஓ ஆ ஆ ஓகே ஓகே.
நான் இப்போ காட்டுறேன், ஆன்லைனில் காட்டுறேன் பாரு. அதையும் ரெண்டையுமே நான் செக் பண்ணிட்டேன்.
ஆ
ஓகே, நாங்கள் ஒரு வண்டியில் வந்திருக்கோம். ராஜ மரியாதையோட போகலாம். இங்கே பாருங்க இந்த வண்டி எவ்வளோ ஐதர் காலத்து வண்டின்னு தெரில, ஆனால் சவுண்டோட பக்காவாக போகுது. ஓகே நண்பா,
ஏ நம்ம சொந்த வண்டியா?
சரி கண்டினியூ பண்ணுறோம் அடுத்தது. இங்கே பாருங்க, மிலிட்ரி தலைவர் நம்மளுக்காண்டி நெய்ச்சோறு ஆக்கி நைட்டு சாப்பாடு, ஓணம் பெசலாம், அடுத்து ரபிலோல் பெசலு, எல்லா பெசலு, ஸ்வீட்டு வேற லெவலில் இருக்குது. இப்போ தான் லேசாக வாயில் எடுத்து வச்சேன், அந்த மாதிரி இருக்குது. கறி மட்டனா என்னன்னு தெரியலையே, கேட்காம விட்டேனே. இன்னைக்கு இவ்வளோ சாப்பாடு, மதியானம் சாப்பாடு மிச்சம் வச்சுருக்கேன் சாப்பிடாம. இங்கே பாருங்க, அது வேறு இதில் மிச்சம் கிடக்குது. இந்த சாப்பாடு நெய் சோறு நல்லா மணக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோமா? ம் ஸ்வீட்டு ஸ்வீட்டு அடிச்சுக்க முடியாத ஸ்வீட்டுங்க. நண்பரே சோறு சாப்பிட்டு சொல்கிறேன்.
நெய் வாசனையோட சோறு நைட்டு சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் மதியானம் சாப்பிட்ணும். ஆனால் நைட்டு கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி, பெங்களூர் சிஸ்டருக்கு. அவங்க ஊர் ஸ்டைலில் செம்மையாக இருந்துச்சு. சோறில் பச்சை பட்டாணிலாம் இருக்குல்ல, க்ரீன் க்ரீன் பீஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. அடுத்தது இது ஸ்வீட்டு. ஸ்வீட்டு சும்மா சொல்லக்கூடாது, நெய்யோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்போதுமே ரவா சா அந்த அந்த அளவு சாப்பிட மாட்டேன். எல்லாம் சூப்பர். அது தலைவர் மிலிட்ரி வரண்டுச்சு, டக்குன்னு யாரோ வந்தாங்கன்னு போயிடுச்சு.
இது என்னய்யா?
வா கேசரி எப்படி இருக்கே, சாப்பிடு.
வேற லெவலியா? அதான்
வேற லெவலியா?
ஏ வா, சாப்பிடவே இல்லை எப்படி?
ரெட்டை புள்ள பிறக்கையா ஒரு மிலிட்ரிக்கு.
யாருக்கு மிலிட்ரி ரெட்டை பிள்ளையா?
ஒரு ஆம்பளை புள்ள ஒண்ணு, பொம்பளை புள்ள ஒண்ணு.
ஏ ஒரே முந்திரி நிறைய பைசல்கிட்ட போய் கொடுங்க, பைசல் கொடுங்க.
மிலிட்ரிக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடு.
மிலிட்ரி ஒய்ஃபு எல்லாம் பார்ப்பாங்க. அதான் இவர் என்ன சாப்பிட்றத தோசையில் கொண்டு வந்து வைக்கிறாரு பைத்தியம்லே.
ஆமாவா?
பாசங்க, என் மேல பாசம்.
அங்கே பாரு, அங்கே பாரு, தள்ளுறாரு பாரு. ஏற்கனவே மூஞ்சி வெளுப்பாக இருக்கு, சுகர் தாங்க முடியாது. சுகரு மூஞ்ச பார்த்தா முக்கால் கிலோ சுகர். இது
வேர்க்கடலைப்பா.
வேர்கல்ல இல்லை போவா, எல்லாம் பீனட்ஸு. சி சாரியா,
வேற
வேர்கல்ல தான். நான் இங்கிலீஷில் சொல்லலாம் வந்தேன், வரல. எப்படி இருக்கு நெய் ஓவரா செம்மையாக இருக்குல்ல, வேற லெவலு.
வேற வேற
பா உண்மையிலே சொல்லுங்கப்பா, நீங்கள் எப்படி பா அது?
நான் ரிவ்யூ கொடுக்குறேன்.
क्या बात है?
நல்லா இருக்கியா?
ஆ உண்மையிலே நல்லா இருக்குப்பா, செம்ம டேஸ்ட்டு.
ஹிந்தி பாவா, ஹிந்தியில சொல்லுங்க பாவா.
கியா பாத்தே போத் அச்சா ஹே சொல்றா.
செமையா இருக்கு. போத் அச்சா.
बहुत टेस्टी है।
டேஸ்டியே.
बहुत जबरदस्त है।
ஆமாம், அது ஹிந்தியில் தான் தெரியும்.
हाँ, बहुत जबरदस्त है।
ஆ சொல்லுங்க மாஸ்டர்.
बहुत बहुत अच्छा होगी யோகி.
அச்சா யோகியா? யோகி நாராயணனா? சாரி.
अच्छा होगी, अच्छा होगी।
ஆ சொல்லியா, எப்படியா இருக்க?
வேற லெவலியா?
ஒய்ஃபு பார்ப்போம். ஹிந்தியில் சொல்லு.
மசாலா தோசை வித் கேசரியா? வேற லெவலியா?
கே கேசரி ஸ்வீட்டு
ஓ
கேசரி பாத்,
ஆ
செஞ்சு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கூட டப்பால போட்டு வித்துருவாங்க இங்க.
ஆ செஞ்சு டெய்லி கொடுக்க சொல்லவா? சரி சரி சரி, ஓகே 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 சொல்லிடுவோம்.
கேசரி பாத்தியா? கேசரி பாத்.
அன்பா டக்குன்னு பசங்களுக்கு கேசரியை கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்குள்ள மேடம் வீடியோ எடுத்துருக்கும் போது ஃபோன் அடிச்சு பிடிச்சி போய் தம்மீஸ் தம்மீஸ் ஃபூல் அந்த கடையில் போய் திருப்பி ரெண்டு ஃபூலு ரெண்டு குலாபா வாங்கிட்டு வரணுமா. நான் வாக்கிங் மாதிரி நடந்து போனேன், வீட்டிலேருந்து கார் எடுக்காமல். நான் எப்போ கார் எடுக்காமல் வரணும் வேலை வராதுன்னு நினச்சி கரெக்டாக கூப்பிட்டு வேலை சொல்லிடுவாங்க. அங்கேருந்து இப்போ தொங்கு தொங்குன்னு ஓடி போயிட்டுருக்கேன். ஏடிஎம் கார்டு வேறு அதில் இருக்குது காரில்.
அதனால் போயிட்டு அந்த ஜாமானை வாங்கி கொடுக்கறது தான் போகிறது தான் நண்பா. அந்த கடை நீங்கள் எத்தனையோ வாட்டி பார்த்துருக்கீங்க, இருந்தாலும் அதெல்லாம் காட்ட வேணாம். ஓகேங்களா? இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களெல்லாம் வந்து பார்க்குறேன். ஓகே, பாய். இது கப்பு முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு எல்லோரும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லோரும் சொன்னாங்கல்ல, எல்லோரும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னதுக்கு நீங்கள் ஒரு லைக்கை போட்டுருங்க. Okay, bye.